Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பாண்டியனும் சோழனும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எடுத்து ஒரு நாலு ஜாதகக்காரரை கூப்பிட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி நல்ல விதமாகவே எங்கள் அண்ணனை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியே கூட்டிகிட்டு வர்றாங்க. அதே மாதிரி சாதகக்காரும் எல்லா விஷயத்தையுமே வந்து அவங்க சொல்லி கொடுத்த மாதிரியே பேசிடுறாங்க. அதை கேட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுறாங்க. அப்போ லாஸ்ட்டாக சொல்கிறாங்க, இதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, போயிட்டு வந்தாலே அந்த தோஷம்லாம் நீங்கிரும், உங்களுக்கு கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் ஒன்று சொன்ன மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ நடேசன் சொல்கிறாரு, ஒரு அடுத்த வாரம் போல் கோயிலுக்கு போகலாம், குலசாமி கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து பல்லவன் வந்து நிலாட்டை வந்து சொல்கிறாங்க, அண்ணி இப்போ எல்லாமே நம்ம வீட்டில் நல்லதாக தான் நடக்குது, சாதகாரும் நல்ல விதமாக சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் எனக்கு ஒரு கவலை, எங்கள் அம்மா மட்டும் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனால் இதை அவர்கிட்ட கேட்டால் வாய் விட்டு சொல்லவே மாட்டேங்கிறாரு. ஏனி எனக்காக ஒன்று பண்ணுறீங்களா? அவர்கிட்ட எப்படியாவது எங்கள் அம்மா இருக்கிற இடம் எங்கேன்னு கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இல்லைடா பல்லவா, நானும் நிறைய தடவை அங்கிள்கிட்ட கேட்டேன், அவர் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லவும், இல்லை அவர் முன்னாடி இருந்ததுக்கு இப்போ டோட்டலாக கொஞ்சம் மாறி இருக்காரு, அதனால் இப்போ கேட்டால் சொல்லுவார் அண்ணி, கேட்குற மாதிரி கேளுங்க அப்படின்னு சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா உனக்காக நான் கேட்குறேன் அப்படின்ட்டு நடேசன் வெளியே உட்காந்துருக்காரு. வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நிலா வெளியே வர்றாங்க. வெளியே வந்து நிலா கேட்குறாங்க, அங்கிள் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னவும், நீ ஏதாவது என்னட்ட கேட்கணும்னாலே அது வில்லங்கமான கேள்வியாகத்தான் இருக்கும், என்ன கேட்க போற அப்படிங்கிறாரு. பல்லவனுடைய அம்மாவை நான் இங்கே பார்த்தேன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பேச்சையே பேச விட மாட்டேங்கிறீங்க. பல்லவனும் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கான், ஆனால் வந்து அவங்க அம்மா இருக்கிற இடம் தெரிஞ்சா இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இல்லையா அவங்க அம்மா எதுக்காக வீட்டை விட்டு போனாங்கன்ற உண்மையாவது நீங்கள் சொன்னீங்கன்னா அதை அதை கேட்டாவது அவன் சந்தோஷப்படுவேன். நீங்களும் எத்தனை நாளைக்கு இந்த பிரச்சனைகளை மனசுக்குள்ளே அடக்கி வச்சிருப்பீங்க? யார்கிட்டயாவது மனசு விட்டு பேசினா தானே அங்கிள் உங்களுக்கும் மனசுல உள்ள பாரம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. நீ சொல்கிறது சரிதாம்மா, நானும் இதை மனசு விட்டு யார்கிட்டயாவது சொல்லணும் சொல்லணும் தான் நினச்சேன். ஆனால் இவ்வளவு நாளும் எனக்கு அந்த எண்ணம்லாம் இல்லை. ஆனால் இப்போ என் மனசில் உள்ள பாரத்தை யார்கிட்டயாவது சொல்லணும் தான் என் மனசும் துடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னட்ட சொல்லுங்க அங்கிள், நானும் இந்த வீட்டில் ஒருத்தி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர், சரிம்மா உன்னிட்ட மட்டும் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன், சென்னையில் யாரையோ பார்த்தோம் சொன்னேல, பல்லவன் அம்மா மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னேல, அது உண்மையிலே பல்லவன் அம்மா இல்லை, பல்லவனுடைய பெரியம்மா அப்படிங்கிறாரு. இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகுறாங்க நிலா. அது வந்து பல்லவனுடைய பெரியம்மாவா அப்படின்னும், ஆமாம்மா, பல்லவன் அம்மாவும் பல்லவனுடைய பெரியம்மாவும் ரெட்டை குழந்தைகள், ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, அசல்ல அப்படியே ரெண்டு பேரும் செராக்ஸ் எடுத்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்கள் சொல்கிறீங்க, என்னால் நம்பவே முடியலை அப்படின்னு சொல்லவும், சொல்கிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பல்லவன் அம்மாவும் பெரியம்மாவும் ஒரு மணி நேரத்துக்கு முன்ன பின்ன தான் பிறந்தவங்க, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க.
யார் பல்லவன் அம்மா பல்லவன் பெரியம்மான்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படி செராக்ஸ் காப்பி மாதிரி இருப்பாங்க. அவங்க குழந்தையா இருக்கையிலே அவங்க அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அனாதை ஆசிரமத்தில் தான் அவங்க சொந்தக்காரவங்க கொண்டு போய் விட்டுட்டாங்க. அங்கே தான் அவங்க வளர்ந்தாங்க. அப்படி வளர்ந்து அவங்க பெரிய ஆளாக வரையில் அவங்க படித்து வேலைக்கு போகிற மாதிரி வந்துட்டாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் தனியாக போய் வீடு பிடிச்சி இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்டலில் சொல்லிட்டு அவங்க தனியாக வீடு பிடிச்சி அவங்க வேலை பார்த்து அக்காலும் தங்கச்சியும் ஒரு வீட்டில் இருந்தாங்க. அப்படி இருந்துக்கிட்டு இருக்கையில் வேலை பார்க்குற இடத்துல பல்லவனுடைய அம்மாவுக்கு யாருடைய பழக்கம் ஆயிருச்சு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க கன்சீவும் ஆயிட்டாங்க. அதை வந்து வெளியில் அவங்க அக்காட்ட சொல்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ ரொம்ப கோவப்பட்டாங்க. யாரடி அவங்க அப்படின்னு சொன்னதுக்கு வாக்கா உன்னிட்ட காமிக்கிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து காமிக்கல. அங்கே இருந்தவன் ஆள் இல்லை, எஸ்கேப் ஆயிட்டான். அதுக்கப்புறம் அவங்க பல்லவன் அப்பாவை கண்டுபிடிக்கவே முடியலை. அதுக்கப்புறம் அவங்க குழந்தையும் பிறந்துருச்சு. குழந்தை பிறந்து ஒரு ஆறு மாதம் குழந்தையில பல்லவனுக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நைட் நேரம், நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும். அக்காவும் அக்காலும் தங்கச்சியும் பல்லவனை தூக்கிட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு வர்ற வழியில் ஒரு ஜூஸ் கடை பக்கத்தில் ஒரு கார்லேருந்து ஒருத்தன் இறங்கியிருக்கான். அது வேற யாரும் இல்லை, பல்லவனுடைய அப்பா. அந்த ஜூஸ் கடையும் எடுத்து வைக்க போகிற நேரத்தில் அந்த கடைக்கிட்ட அவன் இறங்கவும் அதை வந்து பல்லவன் அம்மா பார்த்துறாங்க. பார்த்துட்டு, அக்கா ஒரு நிமிஷம் இங்கே இரு, நான் ஒருத்தரை பார்த்துட்டு வரேன்னு. இந்நேரத்தில் யாரடி பார்க்க போகிற அப்படின்னும், இருக்கா நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய அவங்க அக்காட்ட கொடுத்துட்டு விறுவிறுன்னு அந்த ஜூஸ் கடைக்கிட்ட வந்துடுறாங்க. அந்த கடை எடுத்து வச்சு மூடிக்கிட்டு இருக்கிற நேரம் அங்கே வந்துடுறாங்க. வந்ததும் இவனை பார்த்ததும், ஏண்டா இவ்வளவு நாள் எங்கேடா போன, என் வயிற்றுல பிள்ளைய கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சட்டையை பிடிக்கவும், நீ யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லவும் இவங்க கோவப்பட்டு பக்கத்தில் அந்த கடை பூட்டிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கத்தி பக்கத்தில் இருந்திருக்கு. அந்த கத்தியை எடுத்து பல்லவன் அப்பாவை குத்திட்டாங்க. குத்துனதும் அவன் வலி தாங்க முடியாமல் கீழே விழுக போனவன் அவன் சுதாரிச்சு அவன் வயிற்றுல இருக்க கத்தியை பிடுங்கி பல்லவன் அம்மாவை குத்திட்டான். ஸ்பாட்லேயே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குத்தி இறந்துட்டாங்க. எங்கே போனவளை ஆளை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா பல்லவனுடைய பெரியம்மா தூரத்துல இருந்து அந்த கடையை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. கடைக்காரன் எங்கே போலீஸ் கேஸாக போயிருமேன்ட்டு கடையை வேக வேகமாக இழுத்து மூடிட்டு கிளம்ப போகையில் அங்கே இருந்த ஸ்பாட்டுக்கு வந்து பல்லவனுடைய பெரியம்மா குழந்தைய கொண்டுக்கிட்டு போக அங்கே என்ன நடந்துச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கையில் அந்த ஜூஸ் கடைக்காரர் வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து தெரியலைன்னு சொல்லவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குத்திட்டு செத்து போயிட்டாங்கன்னு சொல்லவும், உடனே வந்து இவங்க யார் உங்களுக்கு அப்படின்னு கேட்கவும், இது என் தங்கச்சி அப்படின்னு சொல்லவும் அவன் சுதாரிச்சிட்டான். அவன் நல்லவன் மாதிரி, அம்மா இந்த இடத்துல நீ கொஞ்ச நேரம் தாமதிச்சாலும் உன்னைய கையில் விலங்கு மாட்டி கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அதனால இந்த இடத்துல நீ நிற்க வேணாம், உன் வீடு எங்கே அங்கே சொல்லு, நான் உன்னை இறக்கி விட்டேன்ட்டு நல்ல உள்ள மாதிரி கூட்டியாந்து இறக்கி விட்டுட்டேன். இறக்கி விட்டு வீட்டையும் பார்த்துட்டு போயிட்டான். பார்த்துட்டு போனதும் ஒரு ஒரு வாரம் கழித்து, இங்கே பாரு, அங்கே கொலை நடந்ததை நான் போலீஸுக்கு சொன்னேன்னா உன்னைய கையில் விலங்கு மாட்டி கூட்டிகிட்டு போயிடுவா, அதனால எனக்கு கேட்குற விட்டோம்லாம் நீ பணம் கொடுக்கணும்னு சொல்லவும், நான் அந்த அளவுக்குலாம் வசதி இல்லை அப்படின்னு சொல்லவும், அப்படின்னா நான் இப்போயே போலீஸுக்கு போயிடுவேன்னு சொல்லவும், உடனே ஒரு அஞ்சு நகை இருந்திருக்கும் போல் அதை எடுத்து கொடுத்துருக்காங்க. கொடுத்ததும் அதை வாங்கிட்டு எனக்கு பணம் தேவைப்படுற விட்டோம்லாம் உன்கிட்ட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இதை பார்த்து பல்லவன் அம்மா ரொம்பவே பதறி போய் இனிமே இங்கே இருந்தால் இவன் நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நைட்டோட நைட்டாக அந்த ஊரை விட்டு பிள்ளையும் தூக்கிக்கிட்டு கை குழந்தையோட ஊரை விட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஊர் ராஜஸ்தான். அங்கே வந்துக்கிட்டு இருக்கையில் நான் யதார்த்தமாக அங்கே லாரி லோடு இறக்கிட்டு ஒரு டீ கடையில் வந்து டீயை குடிச்சிட்டு தம் அடிச்சுட்டு நாங்கள் கண்ட இடத்துல தூங்கிடுவோம். ஒரு பஸ் ஸ்டாப்பு ஸ்டாப்பு இந்த மாதிரி இடங்கள்லாம் தூங்கிடுவோம். அந்த மாதிரி நான் போய் அந்த இடத்துல சிக்கிட்டேன். அந்த நேரம் நான் அங்கே போயிருந்தேன். இந்த அம்மா குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துருக்கவும், என்னம்மா ஒரு ஆளாக குழந்தைய வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க அப்படின்னு நான் கேட்டேன். கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பொண்ணு அழுக ஆரம்பிச்சிருச்சு. அம்மா இந்த நேரம் அழுதேன்னா என்னையே தப்பாக எடுப்பாங்க அப்படின்னு சொல்லவும் நடந்த விஷயத்தை பூரா சொல்லிருச்சு என்கிட்ட. எனக்கு போக இடம் இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்போ என் வீட்டு விஷயத்தையும் நான் சொன்னேன். எனக்கும் பொண்டாட்டி இல்லை, பிள்ளைகளை பார்க்க ஆள் வேணும்னே, நான் வர்றேன் அப்படின்னு சொன்னுச்சு. உனக்கு இஷ்டம்தான் என் வீட்டில் இரு, இல்லைன்னா நீ எப்போ வேணாலும் வீட்டை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லி சம்மதிச்சு நான் கூட்டிகிட்டு வந்தேன். வர்ற வழியில் எனக்கு ஒரு டவுட்டு, தாலியும் கழுத்தில் இல்லை, குழந்தைய கையில் வச்சு நம்ம கூட்டிகிட்டு போனோம்னா ஊரே தப்பாக பேசும்ட்டு வர்ற வழியிலே ஒரு கயிறை வாங்கி அவள் கையில் கொடுத்து கழுத்தில் போட்டுக்கம்மா, ஏன்னா எங்கள் ஊரில் தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டால் என் ஃப்ரெண்டுடைய ஒய்ஃபுன்னு சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அவளை கூட்டிக்கிட்டு வந்தேன். நான் பயந்தபடியே என் அண்ணனும் தங்கச்சியும் ஊரெல்லாம் கொளுத்தி போட அந்த பொண்ணை தப்பாக பேச, அதுக்கப்புறமா அந்த பொண்ணு ரெண்டு மூணு மாதம் வீட்டில் தான் இருந்துச்சு குழந்தைய வச்சுக்கிட்டு. அதுக்கப்புறம் நான் வழக்கம் போல் வெளியூருக்கு சரக்கு கொண்டுட்டு போயிட்டு வரையில அந்த பொண்ணு வந்து வீட்டில் வந்து பார்க்குறேன், ஆளை காணா, குழந்தையும் விட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சு. எதுக்கு வெளியே போனான்றது எனக்கும் தெரியாது. பல்லவன் அம்மாவை என் கூட பிறந்த தங்கச்சியாக தான் நினச்சேன். அவளும் என்னை அண்ணனாக தான் நினச்சா. அந்த யாவு ஆத்தத்துக்கு தான் ஒரு போட்டாவும் எடுத்தோம். அந்த போட்டாவில் நடேசன் கையை பிடிச்ச மேனிக்கு, நடேசன் வந்து பல்லவனை தூக்கி வச்ச மேனிக்கு அந்த போட்டாவில் இருக்காங்க. அதை கேட்டுக்கிட்டே இருந்த பல்லவன் இப்படி ஒரு நல்ல மனுஷன் நம்ம தப்பாக எடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு ஃபோனை அழுக ஆரம்பிச்சிடறாரு. இதை கேட்டு ரொம்பவே சாக்காயி நிற்கிறாங்க நிலா.